ஸோ இன்றைக்கி அவருக்கு பிடிச்சமான இடத்துல அவரை நம்ம திருப்பியும் ஒரு ஃபோட்டோவில் வைக்க போகிறோம் அப்படின்றப்போ அப்பா மேலேருந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். கண்டிப்பாக பெரிய thanks வந்து Premnath uncle, King Kong uncle and இங்கே இருக்க எல்லா அண்ணா, அக்கா, பெரியப்பா, பெரியம்மா, சித்தி, சித்தப்பா, ஏன்னா எல்லாருமே எனக்கு உறவுகளாக தான் தெரியும். அங்கிள் ஆண்டி நான் பெருசாக கூப்பிட மாட்டேன். ஏன்னா அதுதான் எனக்கு வந்து இந்த சொந்தங்கள் கொடுத்தது. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா எங்கள் ஃபேமிலி எங்களுக்கு கொடுத்தது இதுதான். ஸோ எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. எங்கே சிரிப்பு, சந்தோஷம், நகைச்சுவை இருக்கோ கண்டிப்பாக அப்போ அப்பா அங்கே இருந்துக்கிட்டே இருப்பார். முப்பது நாள் அவர் இல்லாமல் ஓடிடுச்சு. பட் ஆனால் அவர் இன்னும் ஒரு ஷூட்டில் தான் இருக்கார். ஸோ கண்டிப்பாக எங்களுக்கான கடமைகள், பொறுப்புகள் நிறைய கொடுத்துருக்காரு. அதை நோக்கி நாங்கள் ஓடிக்கிட்டே தான் இருப்போம். இன்றைக்கி மேடை நடன கலைஞர்கள் சங்கத்திற்கு எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. எனக்கு தெரிஞ்ச அப்பா கடைசியாக ஃபாரின் ஐ மீன் வெளியூர் ஷோ போனது பிரேம்நாத் அங்கிளோடும் கிங்காங் அங்கிளோட தான். ஸ்ரீலங்கா போயிட்டு வந்தார் அங்கே ஒரு ஈவெண்ட்டுக்காக. ஸோ அதோட நினைவுகளோடு அவங்களும் இருக்காங்க, நாங்களும் இருக்கோம். ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. Thank you.
இந்த நாளை எப்படி நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இன்னமும் எங்களோட மூளைக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் அவர் வெளியூர் ஷூட்டிங் போயிருக்காரு அப்படின்ற வார்த்தையை மட்டும்தான் நாங்கள் பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இருந்தாலும் மக்களுக்காக அவரோட அந்த முப்பதாவது நாள் நினைவேந்தல் இதை வந்து எங்களோட சங்கமான மேடை நடன கலைஞர்கள் சங்கத்தில் அவரோட உருவப்படத்தை திறந்து வச்சு மரியாதை செய்கிறதுக்காக இங்கே தலைவர் பிரேம்நாத் அண்ணன், அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த மேடையில் தான் அவரோட வாழ்க்கை ஸ்டார்ட் ஆனது. அதே மேடையில் தான் அவரோட வாழ்க்கையும் முடிஞ்சிருக்கு அப்படின்னு நிஜமாக அந்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். இன்னும் அவர் வாழ்ந்துகிட்டே தான் இருப்பார். ஒரு ஒரு மேடை கலைஞர்களோட பர்ஃபார்மன்ஸ்லேயும் ரோபோ பிரதிபலிப்பார். இந்த இடத்துல நாங்கள் வந்து நின்று இந்த விஷயத்தில் கலந்துக்கிறதுல எங்கள் குடும்பத்தினர் சார்பாக நன்றியை சொல்லிக்கிறேன்.
மாமா வந்து பார்த்திங்கன்னா மேடையிலேருந்து தான் ஆரம்பித்தார் அவரோட பயணத்தை. அதுக்கப்புறம் சின்ன திரையாக இருக்கட்டும், பெரிய திரையாக இருக்கட்டும், இன்றைக்கி அத்தனை மக்களோட இதயத்தில் இருக்கிறதுக்கு காரணம் இந்த மேடை நடன கலைஞர்களோட சப்போர்ட்டு தான். இதே பிரேம்நாத் அங்கிளாக இருக்கட்டும், அண்ணன் கிங்காங் அண்ணனாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா மாமா பிஹைண்டாக நிறைய விஷயத்தில் உதவி இருக்காங்க. அவரோட வளர்ச்சிக்கு பெரிய துணையாக இருந்திருக்காங்க. இன்றைக்கி இந்த இடத்துல மாமாக்காக வந்து படத்திறப்பு பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, அவருக்கு ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இந்த மேடை நடன கலைஞர்களுக்காக நிறையா விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா முன்னுதாரணமாக இருந்திருக்காரு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மேடைகள் ஏறின ஒரே கலைஞர் அவர் தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு நாடுகளில் போய் பயணித்த ஒரு கலைஞர். ஸோ நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு விஷயமா தெரிய வந்துட்டுருக்கு. அதுக்கு பின்னாடி இருந்து உறுதுணையாக இருந்த அத்தனை பேருக்கு நன்றி. இன்றைக்கி இந்த விஷயம் பண்ண மேடை நடன முன்னேற்ற சங்கத்தினர் அனைவருக்குமே நன்றி, உறுப்பினர் அனைவருக்கும் நன்றி.
robo shankar வந்து பார்த்திங்கன்னா நான் சென்னையில் தான் ஒரு நிகழ்ச்சியில் அவரை பார்த்தேன். பார்த்துட்டு அன்றைக்கி தான் சந்திக்கிறேன். ஆனால் ஏதோ ரொம்ப நாள் பழகுன மாதிரியே ரொம்ப ஈஸியாக பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அப்போ தான் சொன்னார், இந்த மாதிரி வந்து நான் சென்னைக்கு வந்து வந்திருக்கேன் புதுசாக, எனக்கு இந்த லட்சுமி சுருதியில் நான் அவங்க அவங்க கட்சியில் நான் வந்து ப்ரோக்ராம் பண்ணணும், நீங்கள் சொல்லி விடுங்கண்ணா அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம லட்சுமணன் சாருடைய அண்ணன் ராமன் அவருக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி வந்து மதுரையிலேருந்து ஒருத்தர் வந்திருக்காப்புல, அவர் பேர் வந்து சங்கர், அவர் வந்து உடம்புல வந்து இந்த சில்வர் பெயிண்ட் போட்டு அந்த ஜஸ்ட்லாம் ஆட்டுவார், நல்லாயிருக்கும், ஒரு வித்தியாசமான ப்ரோக்ராமு, நீங்கள் ஒரு வாட்டி அவர் வந்து நீங்கள் உங்கள் கச்சேரியில் அவர் வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன பண்ணிட்டாரு, கண்டிப்பாக நான் நாளைக்கு காமராஜர் அரங்கத்தில் காவல்துறை அவங்க தான் பண்ணுறாங்க, நீங்கள் வர சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஆனால் லட்சுமண சூரியனில் பார்த்தீங்கன்னா ரிஹர்சல் இல்லாமல் எந்த மேடையில் ஏற்ற மாட்டாங்க. அது மிமிக்ரியாக இருக்கட்டும், பாட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்ப்பாங்க. அதை பார்த்து தான் அவங்க வந்து மேடையில் ஏற்றுவாங்க. ஆனால் நான் ஒரு வார்த்தை சொன்னதால் எதுவுமே இல்லாத சரி வர சொல்லுங்கன்னா அதே மாதிரி அவர் போய் அந்த அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நல்ல அருமையான அவருக்கு ஒரு நல்ல பேர். அதிலிருந்து லட்சுமண சுருதி robo shankar இல்லாத கச்சேரியே கிடையாது, எல்லா ப்ரோக்ராம்லேயும் அவர் இருப்பார். நம்ம இவங்க ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி அவர் வந்து அவர் திறமையை அவர் வளர்த்துக்கிட்டார். அதை டான்ஸ் ஆடுவார், மிமிக்ரி பண்ணுவார், பாட்டு பாடுவார், என்ன ஆனால் வந்து எல்லாருமே ஆர்வமாக இருப்பார். இவங்க எப்படி பண்ணுறாங்க, அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே அடுத்த நாள் அதே மாதிரி இது பண்ணுவார். அந்த மாதிரி வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு திறமைசாலி. அவர் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா எப்பவுமே கலகலகலன்னு தான் இருக்கும், ஜாலியாக இருப்பார். இப்போ கூட நாங்கள் இலங்கைக்கு போயிட்டு வந்தோம், அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் வந்து அனுமதினோடனே சரி ஏற்கனவே அவருக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்குது, சரி அந்த மாதிரி தான் வந்துடுவார், நல்லா மறுபடியும் வந்துடுவார், எதுவும் ஆகாது அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். ஆனால் இந்த மாதிரி உடனே அது என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அவருடைய புகழ் என்றைக்குமே இருக்கும். அவருடைய இது அவர் நம்மக்கிட்ட இல்லை இருந்தாலும் அவருடைய அவரை பற்றி நம்ம பேசிகிட்டே இருப்போம். அவர் வந்து எப்பவுமே நம்மளோட தான் இருப்பார்.
அதான் கடைசியாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சின்ன படங்கள் வந்தது. அது கூட அவர் நடிக்கல, எதுவும் பண்ணல, எதிர்பார்க்கல. ஆனால் வந்து வந்து அந்த படத்துக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்து ஃபன் பண்ணி வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு போகக்கூடிய ஊக்குவிக்கிற ஒரு நடிகர் இப்போ அவர் இல்லை அப்படின்றது தான் ஒரு பெரிய விஷயம்.
ஆமாம், பெரிய இழப்பு தான், நம்ம எல்லாருக்குமே பெரிய இழப்பு.
ரொம்ப இழப்பு.
அவர் சொன்ன மாதிரி அவர் நிறைய பேருக்கு ஒரு முன் உதாரணமாக இருந்தவர். அவர் எங்கே போனாலும் அப்படியே கலகலன்னு இருப்பார். அந்த இடம் வந்து அது வந்து இது பண்ண பண்ணி விடுவார். அந்த இடம் எந்த இடத்துக்கு போனாலும் அது சினிமாவாக இருக்கட்டும், சின்னத்திரையாக இருக்கட்டும், நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அவர் இருக்க இடத்துல அது வேறு லெவலில் கொண்டு வந்துடுவார். எல்லோரும் சந்தோஷப்படுத்துவார். அவரு அவர் அவரெல்லாம் நான் வந்து கவலைப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. எப்பவுமே எதை பற்றி கவலைப்பட மாட்டார், ஜாலியாக கலகலகலன்னு தான் இருப்பார். அந்த மாதிரி இருக்குது
அதே மாதிரி அவருக்கு மட்டும் வேலை வாய்ப்பு பார்க்க மாட்டார்.
எல்லாருக்குமே.
விஜய் டிவியில் வந்து தங்கதுரை முதற்கொண்டு, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சங்கர் வந்து நம்ம ஹோட்டல் அம்பியா பேரில் தேர்ட்டி ஃபைவ் ஷோ அப்போ பண்ணுறக்கா வர்றாப்புல.
உண்மையிலே நிறைய
அப்போ கூட வந்து தங்கதுரையும் கூப்பிட்டு வராப்புல. தங்கதுரை அப்போ தான் வந்து என்ட்ரி இதில் டிவியில்.
டிவியில் நன்றி.
ஆனால் நம்ம தம்பினே அவர் ஒரு ரெண்டு வயசு பேசுகிறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இவரை போல் நிறைய கலைஞர்களை விஜய் டிவியில் உருவாக்கின பெருமை யாருக்குன்னா அது ரோபோ சங்கருக்கு மட்டும்தான் உண்டு.
அதே மாதிரி ரோபோ, நீங்கள் சொன்ன மாதிரி robo shankar கூப் அவர் மட்டும்தான் புக் பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க. ஆனால் ரெண்டு மூணு பேர் கூட கூப்பிட்டு தான் போவார்.
கூட்டு வந்துடுவாப்புல
எப்பவுமே தனியாக ஆ தனியாக போக மாட்டார்.
கூட இருக்கிற ஆர்ட், ஆமாம், வேறு ஆர்டிஸ்டே கூப்பிட்டு போயிடுவார். வாங்க சரி நம்ம ஒரு ஈவெண்ட்டு போகிறோம், சரி நீங்களும் வாங்க பார்த்துக்கலாம், நான் ஏதாவது அமௌண்ட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு அங்கே எல்லோரையும் ஸ்டேஜில் பண்ண வச்சு அவங்களுக்கு சம சம்பளத்தையும் வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வருவார்.
கண்டிப்பாக.
அது ஒரு நல்ல ஒரு மனிதர். இன்றைக்கி
சார், சினிமாவுக்காக தான் நாடக கலைஞர்கள் தன்னை அர்ப்பணிச்சுக்கிறாங்க, இழக்கிறாங்க. பட் அவங்க போனதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தோட நிலை நிலைமைகள் வந்து ரொம்ப இன்னைக்கு போண்டாமணி என்னோட குடும்பம்னா என்ன நிலைமையில இருப்பாங்கன்றது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா சார் இந்த மாதிரி?
கண்டிப்பாக. அதாவது எங்கள் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த மேடையிலேருந்து போனவங்க தான். அதாவது உங்களுக்கு தெரியும், எல்லாருமே நான் சொல்ல வேண்டியதில்லை. புரட்சித் தலைவராக இருக்கட்டும், டாக்டர் கலைஞராக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், இருக்கிற சிவாஜி சாராக இருக்கட்டும், எம்ஜிஆர் சாராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்த மேடையிலேருந்து போனவங்க தான். ஆனால் நான் வந்து இந்த மணிமாறன் நான் துவங்கினதுக்கப்புறம் நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக நாங்களும் போராடிக்கிட்டு இருக்கோம். எங்கள் சங்கத்துக்குன்னு தமிழக அரசு ஒரு நல வாரியம் அமைச்சு கொடுக்கணுன்றதான் முதல் கோரிக்கை. நான் வந்து சிஎம் முன்னாடி இருந்தே சிஎம் கொடுத்தாச்சு, இப்போ சிஎம் கொடுத்தாச்சு, அது ஏன் லேட் பண்ணுறாங்க? அதே மாதிரி இந்த மறைந்த கலைஞர்களுக்கு தல குடும்ப நிதியாக அந்த நலவாரியத்திலேருந்து கொடுக்குன்றதான் எங்களுடைய கோரிக்கை. மக்களை வந்து மகிழ்விக்கிறோம், சந்தோஷப்படுத்துகிறோம், ஆனால் எங்களை சந்தோஷப்படுத்த மாட்டேன்றாங்க அரசாங்கம். அதுதான் ஒரு குறையாக இருக்குது. அது எப்போ நிறைவேறுன்றது, அது யார் கொடுக்க போகிறான்றது தெரியல. அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரி கலைஞர்லாம் இப்போ போண்டாமெல்லாம் ச நிலைமை எப்படின்னு சொல்கிறீங்க, உண்மை இரநூறு பர்சன்ட் உண்மை. ஆனால் வந்து இந்த மாதிரி கலைஞர்கள் இறக்கும்போது ஒரு ஒரு நிதியை வந்து அரசாங்கம் கொடுத்தா ஒரு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அந்த குடும்பத்துக்கு.
ரொம்ப ஒரு முக்கியமான கலைஞர் அவர்.
தமிழ் சினிமாவிலும் சரி, சின்ன திரையிலையும் சரி, மேடை மேடையிலையும் சரி, அவர் பண்ணாத மேடைகளே கிடையாது. அவ்வளோ மேடைகள் பண்ணியிருக்காரு. வெளிநாடுகள்லேருந்து அவர் போகாத கண்ட்ரிகள் கிடையாது. குக்கிராமங்கள் வரைக்கும், சின்ன சின்ன கிராமங்களில் ஆரம்பித்து பெரிய பெரிய கண்ட்ரிஸ் வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு. நிறைய மக்களை வந்து நேரடியாக வந்து ரசிக்க வச்சுருக்காரு, நேரடியாக அவங்கள வந்து என்ஜாய் பண்ண வச்சுருக்காரு. ஸோ ஒரு மிகச்சிறந்த கலைஞர், எங்களுக்கு எல்லாருக்கும் முன்னோடி அவர். அவரை பார்த்து நாங்கள் மிமிக்ரிலாம் கற்றுக்கிட்டு வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நாளில் வந்து அவரோட படத்திருப்பவுக்கு அவர் நினைவை போற்றுற வகையில் மேடை நடன கலைஞர்கள் சங்கத்தில் வந்து நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மேடை நடன கலைஞர்கள் சங்கம் தான் தலைவா, மேடை நடன கலைஞர்கள் சங்கத்தில் வந்து இந்த நிகழ்வுக்கு வந்ததில் ஒரு அண்ணனோட நினைவை வந்து திரும்ப கொண்டு வர மாதிரி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது மனசில்.
சொல்லுங்க சொல்லுங்க.
லைனில் நின்று வாங்கிட்டு போலாம் வா.
அம்மா தண்ணி பாட்டில் வாங்கி தரேன், தண்ணி பாட்டில் வாங்கி.
சாப்பாடு அவங்க கொடுத்தா அவெல்லாம் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் சொதப்பிடுறது கூட்டம்.